கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது வெறும் விளக்கேற்றுற காலம் மட்டும் இல்லை, இது ஒரு பயணம், உள்ளார்ந்த மாற்றத்தை நோக்கிய பயணம். அடுத்த முப்பது நாட்களுக்கு சிவபெருமானையே உங்கள் வழிகாட்டியாக கொண்டு இந்த புனித பாதையில் நடக்க நாங்கள் உங்களை அழைக்கிறோம். இது பரிபூரணத்தை பற்றியதல்ல, பயிற்சியை பற்றியது. ஒவ்வொரு நாளும் நமது முன்னோர்கள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடியே பின்பற்றின ஒரு எளிமையான ஆனால் சக்தி வாய்ந்த சடங்குகளை நாம் கடைபிடிப்போம். இந்த நடைமுறையெல்லாம் உங்கள் மனசை தூய்மைப்படுத்தும், உங்கள் ஆன்மாவை உயர்த்தும், உங்களோட அன்றாட வாழ்க்கையில் தெய்வீக சக்தியை கொண்டு வரும். முதல் வாரம் கார்த்திகை மாதத்தில், அதாவது கார்த்திகை ஒன்றுலேருந்து ஏழு வரைக்கும் ஒவ்வொரு காலையிலையும் சூரிய உதயத்துக்கு முன்னாடி எந்திரிச்சு குளிச்சுட்டு நல்லெண்ணெயில் விளக்கேற்றுங்க. இந்த எளிய செயல் உங்கள் வீட்டை மட்டும் இல்லை, உங்கள் உணர்வையும் விழிப்படைய செய்யுது. ஓம் நமச்சிவாய அப்படின்னு பதினோரு முறை ஜெபம் பண்ணுங்க. ஒவ்வொரு எழுத்தும் உங்கள் உள்ளத்தில் அந்த அதிர்வை கொண்டு வரும். அந்த அதிர்வை உணருங்க. தூங்குறதுக்கு முன்னாடி அஞ்சு நிமிஷம் மௌனம் மௌனமாக உட்காந்து தியானம் பண்ணுங்க. உங்களோட மூச்சை மட்டும் கவனிங்க. இதுதான் சிவனுடைய தியானம். ரெண்டாவது வாரம் கார்த்திகை மாதத்தில் எட்டுலேருந்து பதினாலு வரைக்கும். இப்போது நம்ம இன்னும் கொஞ்சம் ஆழமாக போக போகிறோம். இந்த வாரம் ஒரு முறையாவது சிவன் கோயிலுக்கு போயிட்டு வரணும். மந்திரம் சொல்லிக்கிட்டே ஒரு செடிக்கு தண்ணி ஊற்றணும். சிவன் எல்லா உயிர்லையுமே வசிச்சுட்ருக்காரு, வசிக்கிறார். நன்றி உணர்வை பயிற்சி பண்ணுங்க. ஒவ்வொரு சாயங்காலமும் நீங்கள் நன்றியுள்ள மூணு விஷயத்தை எழுதுங்க. நன்றி அப்படிங்கிறது தான் பக்தி. ஒரு சிவன் கதையை வாசிங்க, இல்லைன்னா கேளுங்க. புராணங்களோட ஞானம் வந்து நம்மளை வழி நடத்தும். மூன்றாவது வாரம், அதாவது கார்த்திகை மாதம் தேதி பதினஞ்சுலேருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும், இது மாற்றத்தை உணரக்கூடிய தருணம். இப்போ வந்து நம்ம மாற்றத்தை உணர்வோம். ரொம்ப லேசாக மேலும் விழிப்புணர்வோடு இருப்போம். திங்கட்கிழமையில உபவாசம் இருங்க முடிஞ்சா. அப்படி இல்லைனாக்கா லேசான உணவுகளாக வந்துட்டு சாப்பிட்டுக்கலாம். உங்களோட மந்திர ஜெபத்தை இருபத்தி ஒரு முறையாக அதிகரிங்க. மன்னிப்பை பயிற்சி பண்ணுங்க. ஒரு பகையை எழுதி நினைவா அதை விட்டுடுங்க. அதாவது எழுதிட்டு அந்த பேப்பரை விட்டுடுங்க. சிவன் எதிர்மறையை அழிப்பவர். பத்து நிமிஷம் இயற்கையில் செலவு பண்ணுங்க. மரம், காற்று, பூமி இது கூட செலவு பண்ணுங்க. அப்பதான் வந்து நம்ம அந்த தெய்வீகத்தை உணர முடியும். நான்காவது வாரம், அதாவது உச்சக்கட்டம், கார்த்திகை இருபத்தி ரெண்டுலேருந்து முப்பது வரைக்கும், இது புனித நிறைவு காலம். கார்த்திகை தீபத்தை நெருங்கும் போது உங்களோட பயிற்சியை தீவிரப்படுத்துங்க. உங்கள் வீட்டில் நிறைய விளக்கேற்றி வைங்க. அது உங்களுக்குள்ளே வளர அந்த ஒளியை பிரதிநிதித்துவப்படுத்தும். வீட்டிலோ இல்லைன்னா கோவில்லையோ முழுசாக அபிஷேகம் செய்யுங்க, இல்லை பாருங்க. உங்களோட ஒளியை பகிருங்க. தேவைப்படுறவங்களுக்கு உதவுங்க. யாருக்காவது சாப்பாடு கொடுங்க. கருணை தான் வழிபாடு. கார்த்திகை தீப நாளில் சாயந்தரம் பூஜையை கவனிங்க. வெளியிலையும் உள்ளேயும் உங்களோட தெய்வீக ஒளியை நீங்கள் உணர்வீங்க.